செல்லக்கூடிய ரயில்கள் அத்தனையுமே அந்த வழியாக தான் செல்ல வேண்டும். இன்னைக்கு எங்களுடைய வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய வாணியம்பாடி, ஆம்பூர், குடியாத்தம், பேரணாம்பட்டு, அது மட்டும் அந்த வழியில இருக்கக்கூடிய அத்தனை ரயில் நிலையங்களுமே கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 200 ரயில்கள் சென்று கொண்டிருக்கிறது. மக்கள் இந்த பக்கமும் அந்த பக்கமும் செல்ல வேண்டும் என்றால் லெவல் கிராசிங் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மூடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மக்கள் அந்த லெவல் கிராசிங்கில் கிராஸ் செய்ய முடியாமல் தண்டவாளத்தில் கிராஸ் செய்யும் பொழுது தினம் தினம் ஒரு உயிர் பலி வாங்கி கொண்டிருக்கிறது. இதை கண்டிப்பா இதை சரிப்படுத்துவதற்காக வாணியம்பாடி நியூ டவுன் மேம்பாலம் LC 81 ஒன்று வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறேன். லத்தேரியில் LC 57 என்ற மேம்பாலம் வேண்டும். ரங்கம்பேட்டை ரயில்வே கேட் LC 58இல் ஒரு மேம்பாலம் வேண்டும். காட்பாடி VIT கேட்டில் LC.